இன்னைக்கு டாபிக் ஆஃப் டிஸ்கஷன் இதுதான்.
இல்ல சார். சார், அது ஓகே சார். பட் அந்த புதுசா வர இன்வென்ஷனுக்கு எல்லாம் நம்ம என்ன அப்ளிகபிள் பண்றோமோ அது வந்து it is apply to this ஆல்சோங்கிறது தான் நான் சொல்ல வரேன்.
1000 சதேஷ் எல்லாம் உருவாக்க முடியாது. ஆனா அந்த ஒரு கிரியேட்டரை உதைக்க முடியும்.
Not necessarily sir. It is அது ஒரு டைம் பாஸ் இது. அது வந்து it's okay.
இது வந்து அவன் வந்து பிசினஸ் பண்றான், அவனை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது, அது வேற விஷயம். பிசினஸ் இன்னைக்கு பிசினஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் சீரியல் கிடையாது. சீரியல் ப்ரொடியூசர் எல்லாருமே எங்க நல்லதுக்காகவும் அவங்க நல்லதுக்காகவும் அவங்க மணி போடுறாங்க, மணி எடுக்கிறாங்க, அவ்வளவுதான். அங்க இருக்கு.
Sir, same thing goes for technology also sir.
அந்த TRP rating தான் matter sir.
எப்படி?
டிஆர்பி ரேட்டிங் தான் sir matter. TRP rating is the one determining the content.
ஆமா, இன்னொரு விஷயம், டிவிக்கு வந்து அவனுக்கு வந்து சேனல் ஓடணும், டிவி ஓடணும், டிஆர்பி ஓடணும், அதெல்லாம் தான் அவனுக்கு பிரச்சனை தவிர நீ கெட்டா என்ன நல்லா இருந்தானா அவனுக்கு அதெல்லாம் கிடையாது.
Yes, rating the content.
சார், நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லணும் சார். ஆக்சுவலா இப்போ இந்த சீரியல்ல இருந்து கத்துக்கிட்டது இது வந்து நல்லதா கெட்டதான்லாம் எனக்கு தெரியாது.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பட் என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்க லேகோஸ்ல இருந்தப்ப அடிக்கடி இங்க வந்துட்டு போகும்போது ஒரு தடவை ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், ஓகேங்களா, ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயத்துக்காக இவர்கிட்ட அவசரமா நாங்க ஊருக்கு கிளம்பும் போது ஒரு வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டாங்க, ஓகேங்களா. அது வந்து it is for a good cause and we know them very well, எல்லாமே ஓகே. கையெழுத்து வாங்கினாங்க. இவரும் வந்து அப்போ ஓகே, ஏன்னா இதுக்கப்புறம் போய் எல்லாம் எழுதிட்டு வந்து பண்றதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு சீரியல்ல வந்து இந்த மாதிரி ஒரு வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்ட ஒரு ஆளை வந்து அவனோட ஓன் சம் க்ளோஸ் ரிலேட்டிவே வந்து ஏமாத்திடுவாங்க. அதை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திடீர்னு வந்து என் பொண்ணு கேட்டா, என்னப்பா இந்த மாதிரி நம்மளும் தானே பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அது ஓகே, இது மாதிரியே இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, ஆனா அதுக்கப்புறம் வந்து அவர் ஃபோன் பண்ணி அதை கிழிச்சு போட சொன்னாங்க. ஏன்னா அது நம்ம கொடுத்துட்டு வந்தவங்க கையில தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு கேரண்டியும் கிடையாது. ஏன்னா ப்ராசஸ் நடக்கும் போது when it is for a good cause and common cause, the paper will be passed on to somebody else when someone is busy. அது பாஸ் ஆன் ஆகும்போது என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த மாதிரி இவர் பண்ணது தப்பு அப்படிங்கறத வந்து அந்த இடத்துல வந்து my daughter told, நீங்க அப்படி பண்ணக்கூடாது பண்ண. அதுக்கப்புறம் பேசுனதுக்கு அப்புறம் தான் இவரும் வந்து ஆமா கரெக்டு தான், நான் அந்த மாதிரி பண்ணிடக்கூடாது, என்னதான் அவசரமா இருந்தாலும் என்னதான் க்ளோஸ் ரிலேட்டிவ், ஏன்னா close relative may not cheat you but it may go to some other hand which is not correct அப்படின்னு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
100% நீங்க சொல்ற பாயிண்ட் ஓகே. நான் வந்து அது வந்து very good point, valid point. குழந்தை பார்த்தது, இது கேட்டது, அந்த குழந்தை அதனால ஒரு ஆக்ஷன் எடுத்தீங்க, நல்ல விஷயம். இதே ஆக்ஷன் ஒரு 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 ஃபேமிலியில ஒரு முதலிரவு நடக்கும்போது ஒரு கல்யாணம் ஆச்சு, அந்த முதலிரவை கெடுக்கணும்னு ஒரு மாசத்துக்கு காமிக்கிறான். இந்த ஆக்ஷன் எப்படி வரும் ரியாக்ஷன்?
கரெக்ட் சார். அத பாக்குற, ஆமா சார், அத பாக்குற அந்த பையன் வந்து he should learn from it.
யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
It is for that boy சார்.
சத்தியமா எல்லாம் பண்ணிக்க மாட்டான்.
அவன் பண்ணுவான் சார் இந்த மாதிரி ஏதாவது பின்னால வந்து.
அதெல்லாம் நீ உங்களை மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பண்ணிக்குவாங்களே தவிர பர்சன்டேஜ் வைஸ் நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து wrong information we are feeding into our brain.
சார் இல்ல sir, percentage wise இல்ல sir, if somebody else is doing அப்படின்னா அந்த சீனை பார்க்கும்போது அந்த பையனுக்கு வந்து ஓகே நம்ம ஒய்ஃப் பக்கமும் நல்ல விஷயம் இருக்குங்கிறதே அந்த இடத்துல சொல்றாங்களா இல்லையா?
எஸ், ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ்.
அதாவது ஒரு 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 அதாவது வந்து இப்போ அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்றது மட்டும்தான் கரெக்ட், அவங்க அம்மா சகோதரிகள் சொல்றது மட்டும்தான் கரெக்ட்னு பார்க்காம அந்த பையன் வந்து இந்த மாதிரியும் பார்க்கணும், நம்ம ஒய்ஃப் சைட்லயும் பாயிண்ட் இருக்குதுங்கிறதையும் பார்க்கணும்.
இதுலயும் சொல்றது
Sometimes it may mislead, so he should be standing in the center place and discuss or analyze.
அப்படி காமிச்சு அப்படியெல்லாம் நல்ல மாதிரி காமிச்சாங்கன்னா சந்தோஷப்படுறது நாங்கெல்லாம்.
Sir, அது at the end of the serial or at the end of that particular problem they normally those.
No end சீரியலுக்கு no end. சீரியலை பொறுத்த வரைக்கும் அவன் எண்டு வந்து டக்குன்னு முடிச்சுட்டு போயிடுறான். There is no proper ending in any serial. அதுதான் தொடர் பிரச்சனை இங்க.
Sir, அந்த இடத்துல அவன் ரியலைஸ் பண்ற மாதிரி காமிக்காத எந்த சீரியலையும் முடிக்க மாட்டாங்க சார்.
அதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து கமர்ஷியலா வந்து சீரியல் வந்து ப்ராப்பரா அந்த மாதிரி எண்டு கிடையாது. நீங்க வேணா பாருங்க.
சார் கெட்டவன் செத்து போற மாதிரியோ திருந்துற மாதிரியோ தான் சார் காட்டுவாங்க.
அதெல்லாம் சினிமால,
அது
சார்
இல்ல
அதெல்லாம் சினிமால
சீரியல்லையும் அப்படிதான் சார் வந்து
சார், இல்ல சார், இல்ல சார், சீரியல் இருக்கு சார்,
பாருங்க,
அப்படிதான் சார்.
இல்ல இல்ல,
சீரியல்ல பாருங்க.
இருக்கு சார்.
பெருசா பெருசா
வருஷம் பூரா நான் I disagree with Latha teacher. வருஷம் பூரா அவனை கேவலமா நடத்திட்டு கடைசி 1 ஹவர்ல அவன் திருந்திட்டான்னு சொல்றதெல்லாம் நாங்க ஒத்துக்கிறதே கிடையாது.
1 ஹவர் கூட கிடையாது.
இல்ல, நானும்
அதெல்லாம் ஒர்க் அவுட்
சார்
ஒத்துக்கல சார்.
ஆகாது.
ஆனா எண்ட் அப்படி இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
இது 1 ஹவர் கூட கிடையாது. நீங்க வருஷம் பூரா இல்ல, 10 வருஷம் காமிச்சிட்டு கடைசி 5 நிமிஷத்துல அவனை நல்லவெல்லாம் காமிச்சு முடிச்சுடுவாங்க. மாலதி வாமா.
இல்ல, நான் வந்து சொல்லணும், இப்ப எல்லாமே சீரியல்ல எல்லாமே கெட்ட விஷயங்களை தான் காட்டுறாங்க, எல்லாரும் கெட்டு போறாங்க அதை பார்த்துன்னு சொல்லிட்டு முன்னாடி பேசியிருந்தீங்கல்ல, அது வந்து ஒரு டைரக்டரை வந்து ஒருத்தவங்க பேட்டி எடுத்தாங்க ஒரு சேனல்ல. அப்ப கேக்குறாங்க, இந்த மாதிரி எல்லாமே வெட்டுறதையும் குத்துறதையும் பழி வாங்குறதையும் இதையுமே காட்டினே இருக்கிறீங்களே அப்படின்னும் போது அந்த டைரக்டர் என்ன சொன்னான்னா, நான் எதுவும் புதுசா காட்டல, நாட்டுல நடக்கிறத தான் நான் காட்டுறேன், ஃபர்ஸ்ட் நாட்டுல நடக்குது அதை தான் நாங்க காட்டுறோம் அப்படின்னு அவர் சொன்னாரு.
அதாவது டைரக்டர் எந்த டைரக்டர் இல்ல எந்த டைரக்டரை கேட்டாலும் எந்த ப்ரொடியூசரை கேட்டாலும் நாட்டுல நடக்கிறது தான் காட்டுறோன்னு அவன் சொல்லுவான்.
அதுதான் நான் இங்க இதை சொல்லணும்னு நினைச்சேன்.
அதுல எந்த விதமான அவனுக்கு எந்த விதமான வேற ஆன்சரும் கிடையாது. நாட்டுல நடக்கிறது தான் காட்டுறோம், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
கரெக்ட் சார். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல சதேஷ் மாதிரி இருக்கிறது, சதேஷ் மாதிரி இருக்கிறது வெரி ஃபியூ பர்சன்டேஜ் தான் இருப்பாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல. சோ அது வந்து அதே மாதிரி தான் சார் அந்த சைடும் வெரி ஃபியூ பர்சன்டேஜ் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், நிறைய அந்த மாதிரி தான் இருக்கும் சீரியல்ல காமிக்கிற மாதிரி.
இருந்தா சந்தோஷங்க, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லைங்க.
Stephen, Stephen, அப்பா வந்து அம்மாவை கேவலப்படுத்துறாரு, மதிக்கவே இல்லை அப்படின்னு பார்த்து வளர்ற குழந்தை ஐயோ ஒரு நாளும் மனைவிய ஒழுங்கா ட்ரீட்டே பண்ணாது. அது டாக்டராகவும் இன்ஜினியராகவும் லாயராகவும் அமெரிக்கா போவும் என்ன வேணாலும் பண்ணும். ஆனா அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணாரோ அதை மட்டும்தான் அது பொண்டாட்டிக்கு பண்ணும். நீங்க எதையும் மாத்த முடியாது. எஜுகேஷனுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
சார் நீங்க திரும்ப ரியாலிட்டிக்கு வந்துட்டீங்க சார், ரியாலிட்டிக்கு வந்துட்டீங்க.
எப்பவுமே ரியாலிட்டியில இருக்கிறது தான் சைக்காலஜி.
இல்ல அதுல என்ன விஷயம்னா இப்ப ராம sir சொல்றது வந்து
But you should follow the topic sir.
நான் வாழ்க்கை நடப்பு சொல்றேன். Stephen நீங்க கண்ணு பண்ணுங்க.
சார், இந்த சீர்வரிசை கொடுக்கறத வந்து டிவில சீரியலை பார்த்து தான் சீர்வரிசை வீட்டுல பண்றாங்கன்னு அமுதாமா சொன்னாங்க. அப்படியெல்லாம் கிடையாது சார். சீர்வரிசை முதல்ல இருந்து இருந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு நேத்து வந்தது கிடையாது அது.
அடி கல்யாணி, முதல்ல இருந்துமா என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல இருந்து இருந்தது.
அதாவது பல விஷயங்கள்
வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு பண்ணுவாங்க. இப்ப என்ன பண்றாங்க, இப்ப நம்ம வீட்டுல வேலை செய்யற பொண்ணுதாம்மா சொல்லுது, என்னம்மா எவ்வளோ அவங்கவுங்க செய்யறாங்க, நீ எங்க பார்த்தன்னா டிவியில பாருங்கம்மா, எத்தனை தட்டு தாம்பாளம் கொண்டாந்து வைக்கிறாங்க. நான் போய் அதே மாதிரிதான் வைக்கிறதுக்கு 1,00,000 ரூபாய் கடன் வாங்கினம்மா, அந்த கடனுக்கு வட்டி தான் கட்டிட்டு இருக்கேன் இன்னும். இப்ப இந்த மே மாசம் அது பொண்ணுக்கு அதே மாதிரி வச்சிருக்கு, மே மாசம் 11ஆம் தேதி. எதுக்கு நீ வச்சிருக்கன்னா, கொடுத்ததையெல்லாம் திருப்பி வாங்குறதுக்காக வச்சிருக்கேம்மா அப்படி.
இல்லைன்னாலும் முதல்லயும் செஞ்சிருக்காங்கம்மா. இப்ப டிவி பார்த்து மட்டுமே செய்யல.
ஆனாமா முதல்ல செஞ்சவங்க வந்து இல்லம்மா, முதல்ல செஞ்சவங்க எல்லாம், சார் நான் முடிச்சிடுறேன்.
இருங்க இருங்க இருங்க, நான் கல்யாணி அமுதா ரெண்டு பேருக்கு நான் பதில் சொல்றேன்.
முதல்ல செஞ்சவங்க எல்லாம் எப்படின்னா ஒரு அதாவது அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க குடும்ப சடங்குகள் நடந்ததும்மா. இப்ப இந்த மாதிரி நடக்கிறது இல்லை.
அப்ப கடனே வாங்கலையாமா? இல்லம்மா, அந்த காலத்துல அப்ப வந்து கடனே வாங்காம தான் கல்யாணம் பண்ணாங்களா? கல்யாணமோ ஒரு
இல்ல இல்ல, நான்
இருங்க,
சீரோ
கல்யாணத்தை பத்தியே சொல்லலம்மாடி.
இதுக்கு நான் ஒரு பதில் வச்சிருக்கிறேன்.
இல்லம்மா, ஒரு சீரே கூட அந்த காலத்துல ஒரு சீர் பண்றதா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்றதுனால எங்க அமுதாம்மா காணோம். அமுதாம்மா
இருக்காம்மா, அது ஓடி ஓடி போயிடுதுமா அது.
அவங்களுக்கு ப்ராப்ளம், கேமரா ப்ராப்ளம்.
சரி.
இப்ப நான் ஒரு பதில் சொல்லிடுறேன், கண்டினியூ பண்ணுங்க நீங்க. நான் காரைக்குடிக்காரன். ஒரு ரோடுக்கு இன்னொரு ரோடுக்கும் 100 மீட்டருக்கு எங்க வீடு இருக்கும். எல்லாமே அரண்மனைன்னு பேரு. அந்த அரண்மனையில நான் 10 வயசு இருக்கிறப்போ ஒரு கல்யாணத்துக்கு போனேன். மாப்பிள்ளை சீருன்னு பொம்பளை வீட்டுல வச்சிருந்தாங்க, பொண்ணு வீட்டுல. இந்த மூலையில இருந்து அந்த மூலைக்கு 40 பேண்ட், 40 சட்டை, 40 வேட்டி, 40 துண்டு, 40 கர்ச்சீஃபு அவ்வளோ வச்சிருந்தாங்க. நான் 10 வயசு வெகுளியா நான் கேட்டேன், அப்ப இனிமே மாப்பிள்ளை வேலையே பார்க்க வேணாமா அப்படின்னு நான் கேட்டேன். இந்த கேவலத்தை டிவியில காமிச்சான்னா இது ரொம்ப தப்புன்னு சொல்றேன். ஆம்பளை சம்பாதிக்கிற ஆம்பளைய பார்த்து கட்டுவீங்களா? அந்த ஆம்பளைக்கு பிடிச்ச அம்பட்டையும் கொடுத்துட்டு அடுத்த 40 வருஷத்துக்கு வேலையே பார்க்க வேணாம், எல்லாத்தையும்
சார் நான் ஒண்ணு சொல்றேன் சார், நீங்க
இந்த டாபிக் கோஸ் டு வரதட்சணை சார்.
நடந்த நிகழ்ச்சி, நான் சொல்றது நடந்த நிகழ்ச்சி.
இந்த டாபிக் கோஸ் டு வரதட்சணை சார்.
அதுதான் சார், நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப ஒரு ரேஷியோ மட்டும் சொல்றேன். நீங்க 10 காருக்கு ஓனரா இருந்தாதான் உங்களுக்கு ஒரு கார் கிஃப்டா கிடைக்கும். 10 காருக்கு ஓனரா இல்லைன்னா உங்கள்ட்ட வந்து கொடுக்க மாட்டாங்க. Am I correct Kalyani?
அந்த லாஜிக்கெல்லாம் நான் ஒத்துக்கல. மனைவி இறந்து போற ஒரு இடத்துல என்ன ஒரு கணவன் இறந்து போறான் ஏதோ ஒரு இடத்துல, அப்ப அதே இறந்து போற இடத்துல இன்னொரு ஆள்கிட்ட சொல்றாங்க, எங்க வீட்டுல பொண்ணு எடு அப்படின்னு இன்னொருத்தன் சொல்றான்.
இல்ல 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 சார் சார்
இந்த கேவலமெல்லாம் நான் நேர்ல பார்த்திருக்கிறேன்.
சார் அதுக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை சார்.
ஏழு வீட்டுல நான் எங்க வீட்டுல பொண்ணு இருக்கணும்னு சொல்லதெல்லாம் பார்த்திருக்கேன்.
சார் ரியாலிட்டிக்கு வராதீங்க சார்.
அதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை சார். அது சொசைட்டி ப்ராப்ளம். அது ஒரு நாளைக்கு பேசுவோம்.
இதே மாதிரி தான் எப்ப நீங்க
வாங்க சார், சொல்லுங்க.
சார் லைக் என் போன்ல 3% தான் சார்ஜ் இருக்கு, சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது.
வாங்குறீங்களோ வாங்குறீங்க.
இதுக்கப்புறம் நீங்க ஏதாவது கொஸ்டின் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்லிட்டு போயிடுவேன்.
சொல்லுங்க.
அதுக்கு தான் சார் இப்போ கை தூக்குனேன்.
இல்ல, ஒண்ணும் கொஸ்டின் இல்லை, நிறைய டைம் ஆயிடுச்சு, நிறைய டைம் ஆயிடுச்சு.
என்ன சதீஷ், முக்கியமான சமயத்துல 3% வச்சிருக்கீங்க.
நீங்க சொன்ன வேலிட் பாயிண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி. நீங்க வந்து கலந்துக்கின்றது மிகப்பெரிய சந்தோஷம் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இதை டிஸ்கஸ் பண்ணணும்னா நம்ம போய் பண்ணிட்டே போயிட்டே இருப்போம். முடிச்சுக்கலாம், மணி
ஆமா,
நான் ஒன்னே ஒண்ணு
9 ஆயிடுச்சு.
ஆ,
மட்டும் நம்ம சதீஷ்க்கு சொல்லிடலாம்னு நினைக்கிறேன் தம்பி.
சொல்லுங்க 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 சார், சொல்லுங்க.
நம்ம பார்ப்பது அத்தனையும் நம்ம மூளைக்கு போகுங்கிறது வந்து எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் தானே. அது வந்து நம்ம பார்க்கறது கேட்கறது எல்லாமே நம்ம மூளைக்கு போய் ஏதோ ஒரு இடத்துல அது ஸ்டோர் ஆகுது இல்ல.
ஆமாம்மா. ஆமாம்மா, கண்டிப்பா.
அந்த ஸ்டோர் ஆகிறது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு அது வெளியில வந்துதானே ஆகணும்.
ரிஃப்ளெக்ட் ஆகும்.
அது எப்படி ஸ்டோர் ஆகுதுன்னு இருக்குல்லம்மா.
அதுதான் இப்ப நீங்க வந்து எல்லாத்தையும் அனாலிசிஸ் பண்ணி பாக்குறீங்க தம்பி.
இல்ல இல்ல.
அதனால உங்களுக்கு அது வந்து நல்லபடியா ஸ்டோர் ஆயிடுது.
ஆமா.
பார்க்க தெரியாதவங்களுக்கு அது என்ன பண்ணுது, வேற மாதிரி ஸ்டோர் ஆயிடுது.
அம்மா அமுதாம்மா, இப்போ சதீஷ் போறதுக்கு முன்னால அமுதாம்மா நான் என்ன சொல்றேன், இப்ப வந்து வீட்டுல உக்காந்தா சீரியல்ல பாக்குறோம், ஓகேங்களா?
அம்மா.
அந்த காலத்துல கிராமத்துல எல்லாம் மக்கள் வந்து கிராமத்துலயும் ஊர்லயும் சரி எல்லாரும் வெளியில தானே போயிட்டு இருப்பாங்க. வீடு வீடுக்கு ஒரு சீன் இருக்கதானே செய்யும். எல்லா சீனையும் வந்து யாருமே எந்த சீனையும் பார்க்காம வந்திருக்க மாட்டாங்கன்னே கிடையாது இல்ல. அது ரிலேட்டிவ், நம்ம உறவினர்கள் வீடா இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்து வீடா இருந்தாலும் சரி, அங்கங்க போகும்போது காட்சிகள் நம்மளுக்கு மனசுக்குள்ள பதிஞ்சுக்கிட்டே தானமா இருக்கு.
அங்க
எல்லா இடத்துலயும் நல்ல காட்சிகள் இருந்துதான்னு சொல்ல முடியாது.
அம்மா, நான் சொல்றேம்மா.
ம்.
நான் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேம்மா. நான் டவுன்ஷிப்ல தான் வளர்ந்தேன்.
ம்.
அப்ப யூகேஜி எல்கேஜிலனா எங்க வீட்ல டிவி கிடையாது. எனக்கு இல்ல நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த கிராஸ் கீழ் வீட்டுல இருக்கிறவரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர் ஒய்ஃபை சாட்டையால அடிக்கிறாரு. அவர் அடிக்கிறத பார்த்து அந்த ரெண்டு பசங்களும் சேர்ந்து அடிக்கிறாங்க.
ஐயோ.
நான் ரெண்டு எல்கேஜி அது மறக்கலைன்னா பாத்துக்கோங்க இன்ன வரையும் அந்த இன்சிடென்ட். ஆனா அதை பார்த்து நான் கெட்டு போல. நான் அது மாதிரி நடக்க கூடாது, அது மாதிரி நான் நடந்துக்க கூடாதுன்னு எடுத்துக்கிட்டேன். அந்த அம்மா பாவம் அப்படின்ட்டு. ஸோ அதனாலதான் சொல்றேன், எப்படி ஸ்டோர் பண்றோங்கிறது முக்கியம்.
அததான் நான் கூட சொல்றேன் தம்பி. நான் சமுதாயத்துல எல்லாரும் உங்களை மாதிரி இருக்க மாட்டாங்கங்கிற ஒரு கவலையில நான் சொல்றேன். மற்றபடி வேற எதுவும் கிடையாது.
இல்லம்மா, அந்த மாதிரி சாட்டையில அடிச்சதை பார்த்துட்டு வந்துட்டு இப்ப அங்க பக்கத்துல இருந்தவங்களோ அல்லது அவங்க குழந்தைங்க வந்து சொன்னாலோ கரெக்ட் பண்ணுவாங்களா இல்லையா பேரண்ட்ஸ்?
கரெக்ட் பண்ணாங்க. எங்க அம்மா அதை பார்த்துட்டு இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது, அந்த தாட்டு தான் எனக்கு அது ஒயரிங் ஆச்சு. அப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க போய் தடுக்க முடியாது. கேட்டா அது ஏன் பொண்டாட்டி உனக்கு என்ன வந்துச்சுன்னு ரொம்ப அசிங்கமா பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
அதனால அங்க போக தேவையில்ல.
அதே மாதிரி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் பார்த்திருக்கேன் தம்பி.
நீங்க நீங்க
எங்க வீட்டுக்கு பக்கத்துல அவர் பேரு இப்ப சொல்லக்கூட எனக்கு பயமாதான் இருக்கு. அவரோட பொண்ண வந்து பெரிய பொண்ணு, ஒரு 12-13 வயசு பொண்ணு. அந்த பொண்ண மத்தியான வெயில் நேரம் துணி எல்லாத்தையும் உருவிட்டு அப்படியே தரையில போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு அவரு. அவரு ஒரு முரட்டுத்தனமான ஒரு ரவுடி. அந்த பொண்ணு அவ்வளவு கத்த கத்துது. எல்லாரும் வேலி பக்கத்துல நின்னுகிட்டு மறைஞ்சுகிட்டு பாக்குறாங்க. ஆனா யாராலையும் போய் உதவி செய்ய முடியல. அந்த மாதிரி ஒரு
அதுதான்மா காட்சிகள் அப்படி இருக்குல்லங்கிறதான் சொல்றோம்.
அத வந்து பார்க்கும்போது அது வந்து மனசுல எனக்கு இன்னைக்குமே அது வந்து மனசுல எப்படி அந்த பொண்ணை போட்டு அவர் அடிச்சாரு, அதை எப்படி.
இல்லம்மா, நான் என்ன சொல்ல வந்தோம்னா, சீரியல் மட்டும் கிடையாது, சீரியல் இல்லாமலையும் நம்ம இருக்கிற அப்பார்ட்மெண்ட் அங்க சுத்தி நடக்கிறதுல இருந்து மண்டைக்கு தான் போகுது. அப்ப அவங்கள நடத்த முடியாதுன்னா அவங்கள போய் நான் திருத்த முடியாது.
ஐயோ, அமுதா மேடத்துக்கும் சதேஷுக்கும் நான் சொல்ல
புரியுதா? நீ அப்படின்னா
கரெக்ட் தம்பி, கரெக்ட் கரெக்ட் நீ சொல்றது.
வர்றது ஏராளமான சைக்காலஜி எக்ஸ்பெரிமெண்ட் இந்த மாதிரி இருக்கு.
சார் ஒண்ணே ஒண்ணு நான் என்ன சொல்றேன்னா, அத வந்து நம்ம போற இடத்துல பாக்குறோம். இத நம்ம என்ன செய்யறோம், வீட்டுக்குள்ள வர வச்சுக்கிட்டு உட்கார வச்சுக்கிட்டு பாக்குறோம்.
டிவி இல்லைன்னா வெளியில போவோம்.
நான் வேற எக்ஸாம்பிளே கொடுக்குறீங்க.
ரொம்ப போமாட்டோம்மா கல்யாணி, ரொம்ப போமாட்டோம் நம்ம.
போபோ டால் கவனிங்க. Hello, BOBO doll, DOLL, Bobo doll அப்படின்னு இன்டர்நெட்ல போடுங்க. ஒரு ஏரியால பசங்க ஆம்பளை பொம்பளை பொம்பளை பிள்ளை 10 வயசு ஒரு ரூம்குள்ள அடைச்சி வச்சு ஒரு பெருசா ஒரு 5 அடி உயரத்துக்கு ஒரு பொம்மை ஒண்ணு இருக்கும். ஏதோ ஒரு கரடி பொம்மை, ஏதோ ஒரு பொம்மை. அந்த பொம்மைய இந்த பசங்கள்லாம் உள்ள இருக்கிற போது ஒரு ஆள் உள்ள வந்து அந்த பொம்மையை அடி அடி அடின்னு அடிப்பான். வெறும் பொம்மை, அதை வச்சு ஏதோ கட்டை வச்சு அடிப்பான். அடிச்சுட்டு அவன் போயிடுவான். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இந்த பிள்ளைங்க அத்தனை பேரையும் பக்கத்து ரூமுக்கு கொண்டு போவாங்க. பக்கத்து ரூம்ல இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம தண்ணி கொடுக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அங்க ஒரு பொம்மை வச்சிருப்பாங்க. அத்தனை பிள்ளையும் போய் அவ்வளவு கோபத்தையும் அந்த பொம்மை மேல காமிக்கும். போபோ டால், BOBO DOLL. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற போது இவங்க கண்ணு முன்னால ஒருத்தன் பொம்மையை அடிச்சான், இவங்களை கொடுமைப்படுத்தினான், இவங்க அவ்வளவு ஆத்திரத்தையும் அந்த பொம்மை மேல காமிச்சாங்க. இது நிச்சயமாக நீங்க எவ்வளவு சீரியல் பாக்குறீங்களோ அவ்வளவும் எந்த இடத்துல காட்டப்பட முடியுமோ அந்த இடத்துல காட்டப்படும். நான் பார்த்துட்டு கடந்து போயிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சும்மா டயலாகு, சைக்காலஜில ஒர்க் அவுட்டே ஆகாது.
அது வந்து நீங்க சொல்ற சீன் வந்து அந்த குழந்தைங்க வந்து அடைச்சு வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சார் நீங்க சொல்
அப்ப வந்து நீங்க அந்த மாதிரி சீன் பாக்கலன்னா கூட கண்டிப்பா அடிப்பாங்க.
எஸ் சார்.
நீங்க ரேஷனலைஸ் பண்றீங்க கல்யாணி மேடம்.
சார் இல்ல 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 சார், சைக்காலஜிஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுவாங்க சார், I agree.
சைக்காலஜி வேற, உங்க லாஜிக் வேற.
ஓகேவா? அது வந்து எதுக்காக பண்ணாங்கன்னு இப்ப நான் அந்த பேப்பர் எடுத்து படிக்கணும். நான் படிச்சாதான் அதுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்க முடியும் சார். பட் ரியாலிட்டியில
நல்லா படிங்க, போபோ டால் படிங்க, BOBO DO Bobo doll.
நான் படிக்கிறேன் சார், நான் படிச்சு சொல்றேன். பட் நான் என்ன சொல்றேன்னா, it is a experiment. ஓகேவா? இதை போய் நம்ம வந்து நம்ம போய் யாரும் நம்ம குழந்தைய அடைச்சு வைக்க போறது இல்ல. அவங்க இதை பார்த்துட்டு அவங்களுக்கு நான் சோறு தண்ணி கொடுக்காம இருக்க போறது.
இந்த மாதிரி 1000 எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டாங்க சதேஷ். இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை பிரதிபலிக்கிற செய்திகளை கண்டுபிடிச்சு சொல்றாங்க.
சரியா? ஓகே, நம்ம என்ன பண்ண
நீங்க வெறும் எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லாதீங்க.
முடிச்சுக்கலாம், முடிச்சுக்கலாம், போதும்.
இல்ல கல்யாணி ஏதோ சொல்லணும்னாங்களே.
சொல்லுங்க கல்யாணி மேடம்.
சொல்லுங்கம்மா.
நேரமாச்சுமா.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல சார், ஒண்ணு சொல்றதுக்கு
கல்யாணி ஏதாவது சொல்ல வந்ததை சொல்லு.
ஆறுமுகம் சார் வாங்க.
We stand in our position. நீங்க
இல்ல சார், இவ்வளவு நேரம் வந்து இந்த செய்திகள் எல்லாத்தையும் கலந்து ஆலோசிச்சு, ஆனா வந்து எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒருத்தரை ஒருத்தரை வந்து கேவலப்படுத்துற மாதிரி தான் இந்த டிவி சீரியல் இருக்குது.
காதுல விழல.
அதனால கூடுமான வரைக்கும் டிவியை பார்க்காம இருக்குது நல்லதுங்கிற ஒரு முடிவுக்கு நான் இன்னையிலிருந்து வந்துட்டேன். ஏன்னா இப்ப உள்ள நடக்கிற சூழ்நிலை பண்ணு. ரெண்டாவது, நாங்க டிவி பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தடவைக்கு பொழுதுபோக்குன்னு தான் பாக்குறோமே ஒழிய, இதுல ராமு சார் சொன்னதை வந்து 100க்கு 100 அப்படியே ஏத்துக்கிற மாதிரி தான் எங்கிட்ட இருக்கு. ஏன்னா இதை வந்து நாங்க வந்திருக்கோம். நான்லாம் படிச்சதுக்கு அப்புறம் காலேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டுல டிவியே வாங்கினேன். நான் தான் வாங்கினேன் ஒழிய எங்க வீட்டுல டிவியே கிடையாது அது வரைக்கும். அதனால எங்களுக்கு இந்த டிவியோட வாசனை அப்ப எல்லாம் கிடையாது. எப்ப வந்தது இந்த ஒளியும் ஒளி வந்து வெள்ளிக்கிழமை போடுவாங்க வந்து இந்த பாட்டு போடுறதுக்காக எங்க மாமா வீட்டுக்கு போவோம் வந்து. அப்பதான் நாங்கள் வந்து அந்த தூர்தர்ஷன்ல வந்து வரும். அதுக்கப்புறம் இப்ப வந்து இந்த சேனல்ல பார்த்தது
ஞாயிற்றுக்கிழமை சினிமா போடுவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை சினிமாவும் வெள்ளிக்கிழமை வந்து ஈவினிங், இது ரெண்டு தான் எங்களுக்கு தெரியும், மற்ற நேரம் கிடையாது வந்து. அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலை இப்ப இந்த குடும்ப வன்முறைகள் அது ரீசெண்டா வந்து ஒரு நாங்க எப்ப பார்த்தோன்னா, நான் என் பிள்ளைங்களை வந்து நாங்க இங்க தனியா நானும் என் ஒய்ஃப் இருக்கும்போது இப்பதான் இருக்கிறோம் வந்து. அதனாலதான் இப்ப நாங்க டிவி வேற வழியே இல்லாம போர் அடிக்கிற நேரம் வந்து பாக்குற மொழியே வெளில வேற ஏதாவது இருந்தா சண்டை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த டிவியை பார்க்க. ஆனா டிவியை பார்த்தோம்னா இதை விட பெரிய சண்டை வந்துடும். கல்யாணி அம்மா சிரிக்கிறாங்க, ஏன்னு கேளுங்க, இதுதான் உண்மை. ஏன்னா குடும்பத்துல வந்து யதார்த்தம் நல்லபடியா போகணும், இந்த வயசுக்கு போய் நல்லபடியா போகணும்னா ஒரே ஒரு அது வந்து குடும்பத்துல பெண்கள் வந்து எப்படி போறாங்களா அவங்க பக்கம் சரி அப்படின்ற மாதிரி போயிட்டா பிரச்சனை இல்லை.
வராது சார்.
ரெண்டாவது, டிவியை வந்து நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த டிவியில நடக்கிற நிகழ்ச்சிகள் தான் நம்ம மனசை பிரதிபலிக்கும். அதனால நான் வந்து டிவிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே இல்லை. ஏதோ ஓடுது, டைம் பாஸ் ஆகுது, அவ்வளவுதானே ஒழிய எங்களை பொறுத்தவரையில வந்து இதை வந்து கதை ஒரு குப்பை அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் முக்கியமா நான் பாக்குறதுன்னா யூடியூப் தான் பாக்குறோம், நெட்ல தான் ஏதாவது பாக்குறோமே ஒழிய மற்றபடி இந்த இதை வந்து சுத்தமா அந்த சீரியலை வந்து நாங்க கம்ப்ளீட்டா வந்து ஒதுக்கணும். அது சீரியலை பாக்குறது வந்து இதுதான். அதனால இதை வந்து அவ்வளவு ஒரு ப்ரையாரிட்டியா கொடுக்க வேண்டியது இல்லைங்கிறது வந்து கருத்து. ஆனா ராமு சார் சொன்ன கருத்தை வந்து 100க்கு 100 ஏற்றுக்கொண்ட வேண்டியது. அதுல இருந்து கல்யாணி அம்மா வேண்டாம்னு சொன்னா கூட அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா வந்து என்ன பொறுத்தவரையில அவர் சொல்ற அத்தனைக்கும் நாங்க வந்து உடன்படுறோம். ஏன்னு கேளுங்க, இது யதார்த்தமா நடக்குது கூட. கதாசிரியர் எழுதுறவன் வந்து சொல்லுவான் வந்து ஏதோ நடக்காதையா நாங்க சொல்லிட்டோம்னு. அது அவன் காசு பாக்குறதுக்காக வந்து அந்த எழுதுறானே ஒழிய வந்து மக்களை வந்து திருத்துறதுக்கோ இதுக்கோ கிடையாது. வந்து நம்மளை பொறுத்தவரை டிவியை பார்த்தோமா ஜஸ்ட் டைம் பாஸ் ஆகுது, ஓடுது, அவ்வளவுதான். இதற்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நாங்களும் விரும்புறது தான் வந்து. Stephen சார் ரொம்ப நன்றி, உங்களுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு மேல நான் கருத்து சொல்லலை.
மகிழ்ச்சி
ஆறுமுகம் சார் வந்து அழகா வந்து அதெல்லாம் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு அழகா ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டாரு. அது வந்து எங்களுடைய சண்டைகளை தடுக்குது, அதுல இருந்து எஸ்கேப். சார் இது எவ்வளவு பெரிய விஷயம் சார், சீரியல் உங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணுது.
ஏமா அதுக்காக வந்து அந்த சீரியல் கல்யாணிமா இங்க பாருங்க, ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு நான் திரும்ப இன்னொரு சொல்றேன்.
பாயிண்ட் சார்.
எங்க சண்டைகளை ஒதுக்க இந்த சீரியல் ஒதுக்குங்களே, டிவின்னு தான் சொன்னேன். டிவியில சீரியலை பார்த்துட்டு தான் ஒதுக்கணும்னு கிடையாது. டிவியில எது ஓடினாலும் கூட நாங்க பார்ப்போம் வந்து. அதனால வந்து அப்படி சொல்லு. Stephen சார் சொன்னது வந்து சீரியல்ல வந்து என்னென்ன நடக்குன்னு சொன்னாரு. ஆனா அந்த சீரியல் வந்து குப்பை, ரொம்ப மோசமான ஐட்டங்கிறது தெரியுது. நாங்களும் இல்லம்மா, நல்லது.
எல்லாம் இல்ல சார்.
சரி, உங்க கருத்துக்கே நான் வரேன்.
நம்ம வந்து ஒரு அத்தனை சீரியல் தினம் அரை மணி நேரம் அரை மணி நேரம் 100 200 ஓடுறத விட ஒரு ஒரு மணி நேரம் ஒரு சினிமா 1.5 மணி நேரம் பார்த்தோமா, மூடி வச்சோமா, போனோமா, புடிச்சா கண்டினியூ பண்ணுவோம், பிடிக்கலன்னா ஓட்டிக்கிட்டே
அதுதான்மா, அததான் நான் சொல்றேன். சரி, இப்ப நம்மளும் வந்து நம்ம வந்து இந்த 7 மணிக்கு வர்ற பாயிண்ட நான் அதை தான் சொல்றேன். நானு நம்ம 7 மணிக்கு ஏன் வந்து உட்கார்றோம்னா நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நம்ம உன்னை பேச போறோம்னு அந்த ஒரு கண்டினியூட்டி. ஒரு நாளைக்கு சாயந்தரம் மணி 6 அடிச்சுதா, ஓகே 6 அடிச்சிருச்சு, 6:45 ஆச்சா, 6:45, 7 மணிக்கு போய் உட்கார்றோம் அப்படின்னு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டாபிக்ங்கிறது ஓகேங்க.
Different topic sir.
நீங்க வேற அந்த மாதிரி 7 மணிக்கு
இப்ப
இது கூட ஒரு விதமான திண்ணை பேச்சுன்னு நான் சொல்லுவேன்.
அதாவது இது வந்து நம்மள வந்து ஆக்டிவேட் பண்ணுது, ஓகேங்களா? நம்ம வந்து அதை போய் பார்க்க போறோம், அடுத்தது ஒரு ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி போய் உட்கார்றோம் நம்ம. அந்த மாதிரிதான் வீட்டுல இருக்கிற பெரியவங்களும் சில வந்து வீட்டுல இருக்கிற லேடிஸ் எல்லாம் பாக்குற சீரியலுங்கிறேன்னு சொல்றேன். அதுக்கு அடிக்ட் ஆகிறது இப்ப நம்மளும் தான் அடிக்ட். அப்படி பாத்தீங்கன்னா 7 மணிக்கு நான் வரலன்னா நம்மளுக்கும் கை கிடி கிடுங்குது.
இன்னும் எனக்கு இன்னும் அடிக்ட் ஆகுற அளவுக்கு வரல. எல்லாரையும் ஒரு முறை பாத்துட்டு போவோன்ட்டு வரேன்.
ரெண்டே ரெண்டு
அதுதான்
அடிக்ட் ஆகுற அளவுக்கு எல்லாம் ஆகல.
இருங்க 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 இருங்க.
இதனால் அறியப்படும் நீதி யாதெனின் கல்யாணி, டிவி சீரியல் பாத்தீங்கன்னா நீங்க பூவோட பொட்டோட சந்தோஷமா இருப்பீங்க. ராமு பூவோட பொட்டோட சந்தோஷமா இருக்கணும்னா டிவி பாக்காதீங்க, நீங்க முடிச்சிடலாங்க.
மகிழ்ச்சி, நன்றி. அதாவது என்னன்னா, நம்ம வந்து டிவி சீரியல் வந்து உண்மையான, இதுக்கு என்ன தலைப்பு கொடுத்தாங்க, என்ன தலைப்பு
சார்? நாங்க என்னைக்கு சார் தலைப்பை பார்த்திருக்கோம்? நாங்க பாட்டுக்கு எம்ஐஎம்குள்ள வருவோம், யார் என்ன பேசுறாங்களோ எல்லாம் பேசுவோம்.
உண்மையான பொழுதுபோக்கா இதுதான் நம்ம தலைப்பு.
இப்ப நம்ம பேசியிருக்கோம்.
உண்மையான பொழுதுபோக்கா அப்படின்றதுதான் இந்த தலைப்பு. ஆனா அது வந்து இந்த தொடர்கள் வந்து பொழுதுபோக்குக்காக இல்லை என்பது உண்மை. ஆனால் நாம பொழுதுபோக்குக்காக பலருக்கு, அதாவது வயதானவர்கள் பலர் பயன்படுத்துறாங்க, பல வீட்டுல இருக்கிற லேடிஸ் பயன்படுத்துறாங்க, ஆஃபீஸ் போயிட்டு வரவங்க பயன்படுத்துறாங்க, தவறு இல்லை, அது வந்து தவறு கிடையாது. எங்கே தவறு நடக்குதுன்னா இந்த சில விஷயங்கள் நமக்கு டென்ஷன் ஆக தேவையில்லாத நமக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய பல காட்சிகள் வருது. பல காட்சிகள், சாதாரண காட்சிகள் கிடையாது. அதெல்லாம் வந்து நியாயப்படுத்தி நம்ம பேசுவது என்பது நமக்கே மனசாட்சி ஒத்துக்குமானா நிச்சயமா ஒத்துக்காது. ஏதோ வாதத்துக்காக வேணா நம்ம பேசலாமே தவிர இது நல்லது அது நல்லது அது நல்லது வந்து உண்மையான பொழுதுபோக்கானா நிச்சயமாக உண்மையான பொழுதுபோக்கு கிடையாது. மிக வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த சீரியலையும் நம்ம எம்ஐஎம்மையும் பொருத்தி பார்ப்பதற்கு மிக வன்மையாக கண்டிக்கிறேன். அது வேற, இது வேற. எம்ஐஎம் வந்து அறிவுபூர்வமான விஷயங்களை நம்ம பயன்படுத்துறோம். அது யாரையும் நம்ம கம்பல் படுத்துறது இல்லை, யாரையும் வந்து வாங்கன்றது நம்ம வந்து அவனுக்கு கட்டாயப்படுத்துறது இல்லை. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறதுனாலதான் நம்ம இங்க இருக்கிறோம். அதையும் இது 7 மணிக்கு வாங்கன்னா கண்டிஷனிங் வேற, மைண்ட் கண்டிஷனிங் ஆயிடுச்சு, இங்க வரோன்றது வேற. அதே மாதிரி மைண்ட் கண்டிஷனிங் ஆயிடுச்சு, 8 நாள் முழுதும் டிவி பாக்குறோன்றது வேற.
சார் கண்டிஷனிங் தான் சார் சொல்றோம் நாங்க.
நாள் முழுதும் டிவி பாக்குறதும் கண்டிஷனிங் தான். நாள் முழுதும் கடிக ஒயின் ஷாப்ல இருக்கிறதும் கண்டிஷனிங் தான். நாள் முழுதும் குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்கிறதும் கண்டிஷனிங் தான். நாள் முழுதும் பொண்டாட்டி அடிக்கிறதும் கண்டிஷனிங் தான். நாள் முழுதும் புக்கு படிக்கிறதும் கண்டிஷனிங் தான்.
சொல்லிடுறேன் சார்.
நாள் முழுதும் நல்ல பேச்சுகளை கேட்கறதும் கண்டிஷனிங் தான். நாள் முழுதும் சில நல்ல விஷயங்களை உதவுறதும் கண்டிஷனிங் தான். ஆனா இதுவும் அதுவும் ஒண்ணுன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்ன்றது அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சா போதும்.
சார், நான்
நல்ல
நியாயமான கேள்விங்க.
ஒண்ணே ஒண்ணு சொல்லிடுறேன் சார். ஒண்ணே
எம்ஐஎம்க்கு வர்றது பாசிட்டிவ், தமிழ் சீரியலுக்கு போறது நெகட்டிவ். ஓ அவர்
<laughs>
ஒண்ணே ஒண்ணு சொல்லிடுறேன்
சார் நான் கண்டிஷனிங்க பத்தி பேசினேன் நானு.
கரெக்ட்.
அது வந்து it keeps the people மோட்டிவேட்டடுங்கிறதுக்காக சொன்னது.
அதாவது it is not giving the motivation, it is conditioning. அது வந்து பேட் கண்டிஷனிங், இது வந்து குட் கண்டிஷனிங். பேட் கண்டிஷனிங் நிறைய இருக்குது, குட் கண்டிஷனிங் நிறைய இருக்குது. இந்த பேட் கண்டிஷனிங் எதுன்னு நமக்கு தெரியும். ஆனாலும் நாங்க வந்து அதை கூட இது கூட சேர்த்து பேசுவோன்றது இது வீம்பான கண்டிஷனிங். இது வந்து அது வந்து பொருத்தமற்ற கண்டிஷனிங். சொல்லுங்க மேடம், அமுதா மேடம் ஏதோ
சார், நான் ஒண்ணே ஒண்ணு எங்க மாமா சொன்னதை நான் சொல்லிடுறேன். அதுக்காக தான் நான் இப்ப திடீர்னு சொன்னேன்.
சொல்லுங்க.
பொழுதுபோக்குக்காக தொடங்கக்கூடியது பிழைப்பையே கெடுக்கிறது அப்படின்னு எங்க மாமா சொன்னாங்க அந்த சீரியல்.
உண்மை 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 உண்மை. பொழுதுபோக்குக்காக செய்வதுதான் அது. நம்ம எம்ஐஎம் பொழுது ஆக்குறதுக்காக செய்யும். மகிழ்ச்சி. கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. ஒரு மிகச்சிறந்த உரையாடல், நல்ல உரையாடல் தான். அதாவது வாக்குவாதம்ன்றதோ நம்ம வந்து பேச போறதுன்ற கருத்து முரண்பாடு இருந்தாதான் அது ஒரு சிறந்த இது பார்வையும் வேறுபட்டு இருந்தாதான் அந்த அந்த வாதத்துக்கும் நம்ம பேசுறதுக்கும் ஒரு நல்ல ஆலோசனையா இருக்கும், நல்ல கலந்துரையாடல் இருக்கும், பல கோணங்கள்ல பாக்குறவங்களை சிந்திக்க வைக்கும்ன்றதுதான் நிதர்சனம். யார் யார் எந்தெந்த கோணத்துல பார்த்து சிந்திச்சு அவங்க எந்தெந்த கோணத்துல எடுத்துக்கிறாங்களோ அது அவங்கவுங்களுடைய தனி மனிதனுடைய பொறுப்பு, தனி மனிதனுடைய விஷயம். அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும். டிவி நல்லதா, இது சீரியல் நல்லதா கெட்டதான்றது நம்ம சொல்லல. ஒரு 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 பார்வை, ஒரு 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 வித்தியாசமான ஒவ்வொருத்தருடைய பார்வையை தான் நம்ம இங்க அலசி இருக்கோம். அலசலுக்கும் வந்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். ராமசாருக்கும் நன்றி கூறுகிறேன்.
Thank you sir.
ஒரு செய்தி ஆட் ஆன்.
Thank you sir.
கல்யாணியை வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன்.
நல்ல ஒரு அமைதியான நல்ல ஒரு
கல்யாணி.
சார் ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிட்டீங்களா சார்?
அல்லவா அருமையான உரையாடல் சார்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி.